ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பதிவு எங்கெங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளி தோற்றத்துக்கு நான் வந்து சந்தோஷமாக ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் லைஃபுக்குள்ளேன்னு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழவே கிடையாது. என்னுடைய பசங்களுக்காக தான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி சந்தோஷம் நிம்மதி எதுவுமே கிடையாது. லைஃப் வந்து அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறோம், அன்னன்னைக்கு செலவு பண்ணுறோம், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் டெய்லியுமே போய்கிட்டே இருக்குது. என்னோடய லைஃப் ஸ்டோரியை நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி நான் வந்து ஷேர் பண்ணிவிட்டு இனிமேல் என்னோடய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகளையுமே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போடி என்னோடய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நான் எப்படி வந்து கடந்து போகிறேன் அதை பற்றி தான் நான் அந்த பதிவில் பேச போகிறேன். கண்டிப்பாக ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் எப்படி கடந்து போகிறேங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ இந்த மாதம் பார்த்திங்கன்னா எல்லா பொருட்களுமே தீந்து போயிடுச்சு. வார வாரம் அந்த 300 ரூபா மட்டும்தான் அந்த காய்கறி வாங்குறதுக்கு மட்டும் தருவார். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 4 வாரம் வருது. இப்போ 4 வாரம் வருதுன்னா 4 வாரத்துக்குமே அந்த 300 ரூபாயை கரெக்டாக கொடுக்க மாட்டார். 4 வாரத்தில் 2 வாரம் மட்டும் கொடுப்பாரு. 2 வாரம் உங்கள் அம்மா அப்பாட்ட வாங்கிக்க, இல்லை உங்கள் அக்கா வீட்டில் வாங்கிக்க. இதே தாங்க நான் என்றைக்கு சிங்கம்னாரிக்கு வந்தனோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்குமே எதுக்குமே காசே கொடுக்கவே மாட்டார். உங்கள் அம்மாட்ட வாங்கிக்க, உங்கள் அப்பாட்ட வாங்கிக்க, உங்கள் அக்காட்ட வாங்கிக்க, உங்கள் அக்கா வீட்டுக்கார்ட்ட வாங்கிக்க. நீங்களே சொல்லுங்கள், அவங்கவுங்க லைஃப்பை பார்ப்பாங்களா இல்லை என் லைஃப்பையும் சேர்த்து அவங்க பார்ப்பாங்களா? இவர் ஒரு லாரி டிரைவராக இருந்துக்கிட்டு ஒரு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கூட சாப்பாட்டு காசு தரல அப்படின்னா இவரையெல்லாம் நான் என்னத்தை சொல்கிறது? பார்க்குறவங்களதே என்ன நினைக்க மாட்டாங்க. என்ன ஒரு லாரி டிரைவராக இருந்துக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கூட இவன் கஞ்சி ஊற்ற மாட்டேங்கிறேன், இவன் எல்லாம் ஒரு ஆம்பளையான்னு தானே யாராக இருந்தாலும் கண்டிப்பாக யோசிப்பாங்க. இல்லை இவரை பற்றி அவங்க மனசுல இருந்தே எப்படி ஒரு மதிப்பு மரியாதை வச்சுருப்பாங்க. வெளியில் இவர் ஒரு வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறாரு, இவரை வந்து எங்கள் அக்கா வீடோ இல்லை எங்கள் அம்மா அப்பாவோ பார்த்தா மனசில் என்ன தோணும்? பாரு இந்த வெள்ளை சட்டையை வெள்ளை வேஷ்டியை போட்டுக்கிட்டு போகிறாரு, பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஒரு 5 பைசா காசு தரமாட்டுறாருன்னு ஒரு தப்பான அபிப்பிராயம் தானே மனசில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நல்லா கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மாதம் மாதம் ஒரு 50,000 சம்பளம் வாங்குறாரு. வீட்டுக்குன்னு ஒரு 10,000 இந்தாப்பா அந்த 10,000 வச்சு நல்லது கெட்டது பார்த்துக்க, சாப்பாடு செலவு மற்ற நல்லது கெட்டது எல்லாத்தையுமே பார்த்துக்கன்னு சொல்லி ஒரு 50,000 வாங்குற இடத்துல ஒரு 10,000 கொடுக்கக்கூடாதா சொல்லுங்கள்? இத்தனைக்கு நாங்கள் வந்து ஆடம்பர செலவு எதுவுமே நாங்கள் பண்ணவே மாட்டோம். ஒவ்வொருத்தவங்க மாதிரி பியூட்டி பார்லருக்கெலாம் போக மாட்டோம்.
கண்ட கண்ட க்ரீம்லாம் முகத்தில் வந்து பூச மாட்டோம். ட்ரெஸ்ஸெல்லாம் அடிக்கடி எடுக்க மாட்டோம். ஏன்னா வருஷத்துக்கு இவர் தீபாவளிக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸு தான் எடுத்து கொடுப்பாரு. அதுவுமே அந்த காசை பத்தும் பத்தாமையும் கொடுப்பாரு. அந்த ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு தான் அந்த ஒரு சேலையை தான் எல்லா விசேஷத்துக்குமே கட்டிக்கிட்டு போகணும். ஏன்னா ஒரு சேலை தானே எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு சேலை தான் அடுத்த வருஷம் தீபாவளி வர்ற வரைக்கும் அந்த ஒரு சேலையத்தையும் கட்ட முடியும். நான் மட்டும் கிடையாது, என் பிள்ளைகளுக்கும் அதே மாதிரி தான். ஒரு ட்ரெஸ்ஸு தான். அந்த ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் விசேஷத்துக்கு போனாலும் அந்த ஒரு ட்ரெஸ்ஸு தான். இப்படி கொடுக்குறவர் அப்புறம் வீட்டுக்கு எப்படி கொடுப்பாரு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்படி இருக்கிறனாலேயே சுத்தமாக எனக்கு வந்து இவர் கூட வாழணுங்கிற ஒரு ஆசையே கொஞ்சம் கூட ஒரு துளி கூட இல்லாமல் போயிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான வாழ்க்கையை தாங்க நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, அதுதான் அப்படி போச்சுன்னா சரி மாதம் மாதம்தான் உங்களால் தர முடியலை, சரி அந்தந்த பொருட்கள் தீர்ந்தோனையாச்சும் நீங்கள் வாங்கி தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தோம். சரி ஓகேன்னு சரி சரின்னு தலையாட்டினவர் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் இப்படிதான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சிலிண்ட்ரு வந்து தீர்ந்து போச்சு. அப்போ இங்கே டவுன் ஏரியாவில் சிலிண்ட்ரு தீந்துச்சு அப்படின்னா நம்ம யாருக்கிட்ட போய் கேட்டு நிற்க முடியும்? நல்லா யோசித்து பாருங்கள். கிராமமாக இருந்தால் கூட ஒரு விறகடுப்பில் கூட நம்ம சமைச்சிட்டு போயிடுவோம். இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்க கூட விறகடுப்புலாம் அவ்வளோக்கா யூஸ் பண்ணுறதே கிடையாது. அவங்களே பார்த்தீங்கன்னா 2 சிலிண்ட்ரு யூஸ் பண்ணுறாங்க. இத்தனைக்கு நான் வந்து ஊர் விட்டு ஊர் வந்து இங்கே ஒரு வருஷம் ஆகுது. சிலிண்ட்ரு இல்லை அப்படின்னா நான் அந்த லைனில் நாங்கள் இருக்கிற தெருவில் நான் யாருக்கிட்ட போய் கேட்பேன்? நல்லா யோசித்து பாருங்கள். அந்த அறிவெல்லாம் என் வீட்டுக்காருக்கு இருக்குமா இருக்காதான்னு கூட தெரிய மாட்டேங்குது. சரி டவுனுக்குள்ளே இவங்க இருக்காங்க, தனியாக இருக்காங்க, நம்ம வண்டிக்கு போயிடுறோம். மாதம் மாதம் நம்ம சம்பள பணத்தை மாதம் 10,000 10,000 கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லது கெட்டது இவ பார்த்துக்கிட்டு இருப்பான் அப்படின்னு ஒரு கொஞ்சமாவது ஒரு யோசனை இருந்துச்சு அப்படின்னா இவரெல்லாம் இப்படி நினைக்க மாட்டார். சரி சிலிண்டரே தீந்து போச்சே, சரி காசு உடனே போட்டு விட்டா நம்ம உடனே எடுத்தோம்னாதே நைட்டு வந்து செய்ய முடியும். அப்போ நைட்டு வந்து ஏதோ ஒரு நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. மறுநாள் ஸ்கூலுக்கு நான் அனுப்பணுமே, நான் வந்து சிலிண்ட்ரு இருந்தால் தானே நான் சமைச்சு கொடுக்க முடியும். காசே இல்லைன்னு சொல்லிட்டார். அந்த 10 நாளாக காசே இல்லைன்ட்டார். அப்போ நான் என்ன பண்ணுறது, அவசரத்துக்கு எங்கள் அம்மா அப்பாட்டதையும் போய் கேட்கவும் அவங்க எங்கள் அப்பா வந்து கொடுத்துருவாங்க. சரி பாவம் நம்ம பெத்த பொண்ணு கஷ்டப்படக்கூடாதா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்க மனசில் என்ன நினைக்க மாட்டா சொல்லுங்கள். பெரிய பொண்ணு வாழ்க்கை நல்லாயிருக்கு, சின்ன பொண்ணு வாழ்க்கை நல்லாயிருக்கு, இந்த தீபா வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கேன்னு மனசில் என்னென்னத்தை நினச்சி எவ்வளோ கவலைகள் வச்சுருப்பாங்க. இது ஏந்தே என் வீட்டுக்காருக்கு புரிய மாட்டேங்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதுதான் அப்படி போச்சுன்னா இப்போ இந்த மாதம் மளிகை ஜாமான்லாம் தீந்து போயிடுச்சு. இப்போ போன மாதம் 15ஆம் தேதி தான் நான் மளிகை ஜாமான் வாங்கியிருந்தேன். இந்த மாதம் 16ஆம் தேதி 17ஆம் தேதியெல்லாம் சுத்தமாகவே தீந்து போச்சு. சமைக்கிறதுக்கு எண்ணெயே இல்லை. வீட்டில் எண்ணெய் இல்லை அப்படின்னா என்னோடய பசங்களுக்கு நான் எப்படி சமையல் பண்ணி கொடுத்துருப்பேன்? நான் என்கிட்ட வருமானம் இருந்துச்சு அப்படின்னா நான் டக்குன்னு இந்த தையல் பணத்தை வச்சு கூட நான் டக்குன்னு ஜாமான் வாங்கி போட்டுருவேன். நானும் ஊர் விட்டு ஊர் வந்தனால எனக்கு கஸ்டமரே கிடையாது. ரெண்டாவது எனக்கும் கொஞ்சம் கடன்கள் இருக்குது. ஒத்திக்குன்னு கொடுத்த பணம் வேற இருக்குது, அப்புறம் தொழிலுக்குன்னு வாங்கின கடன் வேற இருக்குது. அதை அடைப்பனா, குடும்பத்தை பார்ப்பனா, நல்லது கெட்டதை பார்ப்பனா, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எது எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு வருமானமே இல்லை. எப்படி நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே கடந்து கடந்து போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனசே அவ்வளோ நொந்து போய் ரொம்ப மனசு வந்து மன வேதனையில் இருக்கேன் பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணிட்டாரு, உங்கள் அப்பாட்ட நீ வாங்கிக்க, மளிகை ஜாமானை வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டார். போன மாதம் வாங்கின பாலுக்கு 600 ரூபா கொடுக்கணும். ஒரு நாளைக்கு 200 பாலுதே வாங்குது. காலையில் ஒரு 10 ரூபாய்க்கு ஆரோக்கியாவும், சாயந்தரம் ஒரு பால் பாக்கெட் 10 ரூபாய் தான். அப்போ ஒரு நாளைக்கு 20 ரூபாய்னா 30 நாளைக்கு நம்மளுக்கு 600 ரூபாய் வருது. போன மாதம் வாங்கின பால் காசு இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 24 என்னமோ இந்த மாதமே முடிய போகுது. இந்த மாதத்து காசே வந்துருச்சு. போன மாதம் வாங்கின பால் காசு இன்னும் கொடுக்கவே இல்லை. எந்த ஆம்பளையாச்சும் இப்படி இருப்பாங்களா சொல்லுங்கள். பால் காசும் கொடுக்கல, மளிகை ஜாமான் தீர்ந்து போச்சு அதுக்கும் கொடுக்கல. காய்கறி பார்த்தீங்கன்னா போன வாரம் கொடுத்தாரு, அதுக்கு மொதல் வாரம் காசு கொடுக்கல. அதுக்குன்னு உங்கள் அப்பாட்ட வாங்கிக்க, தொட்ட 90க்கும் உங்கள் அப்பாட்ட வாங்கிக்க, உங்கள் அப்பாட்ட வாங்கிக்க, உங்கள் அப்பாட்ட வாங்கிக்க, இதே பதில் தாங்க. இவர் எதுக்குதே வேலைக்கு போகிறாரு, எதுக்குதே சம்பாதிக்கிறாரு, எதுக்குதே கல்யாணம் பண்ணாரு, எதுக்குதே பிள்ளையை பெத்தாருன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. தொட்டது 90க்குன்னே உங்கள் அப்பாட்ட வாங்கிக்க, உங்கள் அப்பாட்ட வாங்கிக்க, உங்கள் அப்பாட்ட வாங்கிக்கன்னு இதே பதில் தாங்க. எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். நான் போய் ஒவ்வொரு டைமுமே அப்பா எனக்கு சிலிண்டர் வாங்க காசு கொடுங்க, மளிகை ஜாமான் வாங்க காசு கொடுங்க, காய்கறி வாங்க காசு கொடுங்க, ஸ்நாக்ஸ் வாங்க காசு கொடுங்க, இப்படி ஒவ்வொரு டைமே போய் எங்கள் அப்பாட்ட போய் நின்னோம் அப்படின்னா உங்கள் மனசில் என்ன தோணும்? எதுக்குதே இவர் வேலைக்கு போகிறாரு, பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கூட காசு தரமாட்டாரான்னு எவ்வளோ டென்ஷன் ஆகி கத்துறான்னு எனக்கு மட்டும்தாங்க தெரியும். கொஞ்சம் கூட ஒரு குடும்பத்து மேலே பொறுப்புங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. எங்கள் அப்பாலாம் பாவம் சைக்கிள் கடையில் பஞ்சர் பார்த்து கொண்டுக்கிட்டு வந்து அத்தனை பேரம்பேத்திகளுக்கு டெய்லி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து போடுறாங்க. வாழ்ந்தால் எங்கள் அம்மா அப்பா மாதிரி வாழணுங்க. இப்போ எல்லாம் எங்கள் அம்மா அப்பாவுக்கெல்லாம் 70ஆம் கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. இப்போ வரைக்கும் நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்ததுலேருந்து விவரம் தெரிஞ்ச வயசு வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்களாம் ஒரு சண்டை போட்டே நாங்கள்லாம் பார்த்தது கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. வாழ்ந்தால் அவங்கள மாதிரி வாழணுங்க. அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும். இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா சைக்கிள் கடையில் பஞ்சர் பார்த்துட்டு வந்து குடும்பத்துக்கு தேவையான எல்லா செலவுகளையுமே பார்க்குறாங்க. இத்தனைக்கு இவங்கெல்லாம் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. மாதம் மாதம் வாடகை பணமே 4500 ரூபாய் கொடுத்து, கரண்டு பில்லு, கடைக்கு வேற வாடகை கொடுத்து, 2 கடை.
டெய்லரிங் கடைக்கு வாடகை கொடுக்கணும், சைக்கிள் கடைக்கு வாடகை கொடுக்கணும். இவ்வளோ செலவையும் பார்த்து இதில் எங்கள் குடும்பத்தையும் பார்க்கணும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், சைக்கிள் கடையில் வருமானம் எவ்வளோ வரும்னு உங்களுக்கே இந்த சைக்கிள் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க வயசுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், 2 கடைக்கு வாடகை கொடுக்கணும், 3 இதுக்கும் சேர்த்து கரண்ட் பில்லு கட்டணும், ஸ்நாக்ஸ் வாங்க எல்லா பேரம்பேத்திகளுக்கு கொடுக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா வார வாரம் பார்த்தீங்கன்னா விசேஷங்களுக்கு செய்யணும். எவ்வளோ செலவு இருந்தும் எல்லாத்தையுமே கரெக்டாக கண் மாதிரி பார்க்குறாங்க. என் வீட்டுக்காரர் என்னடானா லாரி டிரைவராக இருந்து மாதம் 50,000 சம்பாதிக்கிறவர் ஒரு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு காசு தர மாட்டார். இவரெல்லாம் கோயில் கோயிலாக போய் 1008 சாமியை கும்பிட்டா அந்த சாமி அந்த கடவுளுந்தே எப்படி இவருக்கு நல்லதை பண்ணும் சொல்லுங்கள். வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கே இவன் காசு தர மாட்டேங்கிறே, இவருக்கு எதுக்கு நம்ம நல்லது பண்ணணும்னு கடவுள் ஒரு நிமிஷம் நினச்சா போதும். இப்போ இப்படி 50,000 சம்பளம் வாங்குறாரு, திடீர்னு ஒன்றுமே இல்லாமல் கூட போகலாம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வீட்டில் 1008 அக்கிரமத்தை பண்ணிட்டு கோயில் கோயிலாக வேற சுற்றுறாரு பார்த்துக்கங்க. கடவுளுக்கு என்ன இவர் பண்ணுற அக்கிரமம் தெரியாமையா இருக்கும். எப்படித்தே இருந்தாலும் சரி, நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு 10,000 வருமானம்னாலும் சரி, வீட்டுக்கு கண்டிப்பாக பணம் கொடுத்தா மட்டும்தான் இவங்க வந்து வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கே அடுத்த லெவலுக்கே போக முடியும். இவ்வளோ பணம் சம்பாரிச்சிட்டு ஒரு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு காசு தரல அப்படின்னா இவரெல்லாம் எப்படி வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போக முடியும்? இதில் பார்த்தீங்கன்னா இவர் கழுத்தில் ருத்ராட்ச கொட்டை என்ன, கருங்காலி மாலை என்ன, வீட்டில் அவ்வளோ அக்குருமத்தையும் பண்ணிட்டு கழுத்தில் இத்தனை மாலையும் போட்டுக்கிட்டு கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு இருக்கிறார். இவ்வளோ கோயிலுக்கு போனால் அந்த கடவுளுந்தே நல்லது பண்ணிடுவாரா இவருக்கு? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட காசு கொடுக்க முடியலை, கோயில் கோயிலாக சுற்றுனா அந்த கடவுள் எப்படி அள்ளி அள்ளி கொடுப்பாரு? இவரெல்லாம் திருந்தவே மாட்டார். அந்த முருகர் மட்டும்தான் இவரை எப்படியாச்சும் திருத்தி ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து நாங்கள் வாழணும். முருகர் கையில் தான் இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கம்புணரியில் வார சந்தை வியாழக்கிழமை வியாழக்கிழமை வரும். எப்போதுமே நாங்கள் காலையில் 9 to 9:30 அந்த டயத்துக்குள்ளேயே போயிட்டு வந்துடுவோம். வெயில் வர்றதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடுவோம். வெயில் வந்துச்சுன்னா அவ்வளோ தூரம் நடந்து அந்த பையை தூக்கிக்கிட்டு வர முடியாது, மயக்கமாக கிறுகிறுன்னு வர்ற மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு 9 மணிக்கெல்லாம் நாங்கள் போயிடுவோம். காலையில் குளித்து கிளம்பிட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், இன்றைக்கி வார சந்தை காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்கிட்ட காசு இல்லை அப்படின்ட்டார். திருப்பி இன்னொரு டைம் காசு கேட்கும்போது காசு கொடுங்க நான் காய் வாங்கணும் அப்படின்னு கேட்கும்போது நீ முன்னாடியே சொல்ல மாட்டியா அப்படின்னாரு. என்னங்க வார வாரம் வியாழக்கிழமை சந்தைங்கிறது தெரியும், நான் கேட்டால் மட்டும்தான் அவர் கொடுப்பாரு போல இருக்கு. நான் வந்து காய் வாங்க ஒரு 20 முறை அவர்கிட்ட கெஞ்சினா மட்டும்தான் 21வது முறை அந்த காசு என் அக்கௌண்ட்டுக்கு ஏறும். அதுவும் கரெக்டாக 300 ரூபா தான், அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட கூட தரமாட்டார். அந்த 300 ரூபாயில எப்படி பத்தும்? இத்தனைக்கு நாங்கள் வந்து சைவம் தான் சாப்பிடுவோம். மற்றவங்க மாதிரி மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்டா மாதத்துக்கு எவ்வளோ அந்த சாப்பாட்டுக்கு வந்து இந்த மட்டன், சிக்கன், மீன் இதெல்லாம் எடுத்து நீங்கள் சமைக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளோ பணம் செலவாகுதுன்னு உங்களுக்கு தெரியும். இத்தனைக்கு நாங்கள் சைவம் மட்டும்தான் சாப்பிடுவோம். ஒரு காய்கறி வாங்கக்கூட ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தரமாட்டார். 300 ரூபாய்னா 300 ரூபா தான், அதுக்குள்ளே தான் நீ வாங்கிக்கணும் அப்படின்ட்டுருவார். இப்போ இந்த 300 ரூபா பத்தாமல் எக்ஸ்ட்ரா நான் 200 ரூபா போட்டேன். 500 ரூபாயாக நான் கொண்டுக்கிட்டு போனேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2-3 ஜாமே சேர்த்து வாங்கினேன். 500 ரூபா கொண்டுட்டு போயிட்டு மீதி பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபாயோ 40 ரூபாயோ தான் மிச்சமாக இருந்துச்சு. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எனக்கு ஏதோ தையல் தொழில் தெரிஞ்சிருக்கு. இவர் கொடுக்குற பணத்தை அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ நான் தைக்கிற பணத்தையும் பயன்படுத்தி குடும்ப செலவுகளை வந்து பேஸ் பண்ணிக்கிட்டு வர்றேன். அதுவே கடவுளுக்கு வந்து நான் பெரிய ஒரு நன்றியை வந்து சொல்லணும். இந்த தொழில் தெரியலை அப்படின்னா என்னோட நிலமையெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அது போக பார்த்திங்கன்னா என்னோட 2 பிள்ளைகளுமே பயங்கர திறமையான பிள்ளைங்க. ஓகே, thank you friends. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இது போல் சொல்ல முடியாத வழிகள் வந்து நிறையா இருக்கும். கண்டிப்பாக இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. தப்பான முடிவு மட்டும் எடுத்துடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.